ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் காவல் நிலைய வளாகத்திற்குள் முகத்தை மறைத்தபடி பைக்கில் வந்த 2 பேர் திடீரென பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றனர். பெட்ரோல் குண்டு வீசியவர்களை சிப்காட் போலீசார் தேடி வருகின்றனர்.
தமிழகத்தில் திமுக ஆட்சியில் விதிகள் மற்றும் சட்டங்களை மதிக்காமல் நடப்பது வழக்கமாகிவிட்டது என பாஜக தலைவர் annamalai சொன்னார். முதல்வர் ஸ்டாலினின் இரும்புக்கரம் நீதியை நிலைநாட்டுவதற்கு பதில் உண்மையை மறைக்கவே பயன்படுத்தப்படுகிறது என்றும் annamalai தெரிவித்துள்ளார். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வில் முறைகேடுகளை அம்பலப்படுத்தியதால் பெண் ஏடிஜிபியை படுகொலை செய்ய சதியா என பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பினார். இது தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் ராமதாஸ் வலியுறுத்தினார். ராணிப்பேட்டை சிப்காட் போலீஸ் ஸ்டேஷன் மீது மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசியதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்தார். ஒரு ஏடிஜிபி தன்னை கொலை செய்யும் நோக்கில் தன் அலுவலகம் தீக்கிரையாக்கப்பட்டதாக சொல்வதும் போலீஸ் ஸ்டேஷன் மீது பெட்ரோல் குண்டு வீசப்படுவதும் தான் சட்டம் ஒழுங்கு காக்கப்படும் ஆட்சியா என்றும் கேள்வி எழுப்பினார்.
கல்பனா நாயக் அறையில் வேண்டுமென்றே திட்டமிட்டு தீ வைத்ததாக ஆதாரங்கள் இல்லை. அவரை கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தீ வைக்கவில்லை என டிஜிபி அலுவலகம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்திற்கு நாச வேலை காரணமல்ல, அறையின் மின்கசிவு கசிந்தது என்பதற்கான தடயங்கள் இருந்ததாக தடவியல் துறை அறிக்கையில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளது.
ஏடிஜிபி கல்பனா நாயக் அறையில் மின்வயரில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாகத்தான் தீ விபத்து நடந்துள்ளதாக காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. ஏடிஜிபி கல்பனா நாயக் பரபரப்பு குற்றச்சாட்டு முன்வைத்திருந்த நிலையில் நாசவேலை காரணமல்ல என்று டிஜிபி விளக்கம் அளித்துள்ளார்.
உதவி ஆய்வாளர் தேர்வு விவகாரத்தில் ஏடிஜிபி கல்பனா நாயக் தெரிவித்த குற்றச்சாட்டு உண்மையில்லை என தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் விளக்கமளித்துள்ளது. உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் தேர்வு பட்டியல் வெளியிடப்பட்டதாக கூறியுள்ளது.
தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏ அதிகாரிகள் சென்னை, திருவாரூர் உள்ளிட்ட 6 இடங்களில் சோதனை நடத்தினர். மன்னார்குடியில் ஆசாத் தெருவில் உள்ள பாபா பக்ருதீன் வீட்டிலும் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர்.
தடை செய்யப்பட்ட ஹிஸ்புத் தஹ்ரீர் இயக்கத்துக்கு ஆதரவளித்த வழக்கில் 2 முக்கிய நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக என்ஐஏ அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அவர்கள் கபீர் அகமது, பாபா பக்ருதீன் என்னும் மன்னை பாபா என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளது. டெல்லி சட்டசபை தேர்தல் மற்றும் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் வரும் 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தல் பிரச்சாரம் மாலை 6 மணியுடன் நிறைவடைந்தது. இறுதி நாளான இன்று அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பிரச்சாரம் ஓய்ந்த நிலையில் தொகுதிக்கு சம்பந்தமில்லாத நபர்கள் வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளது. டெல்லியில் இன்று மரத்தடியில் அமர்ந்து மாணவர்களுடன் கலந்துரையாடிய pmmodi ஆம் ஆத்மி அரசு மீது கடுமையான குற்றச்சாட்டை தெரிவித்தார். டெல்லியில் பாஸ் ஆவார்கள் என்று உறுதியாக தெரிந்த மாணவர்களை மட்டுமே 9ஆம் வகுப்புக்கு மேலே செல்ல ஆம் ஆத்மி அரசு அனுமதிக்கிறது. தேர்வு முடிவுகள் மோசமாக இருந்தால் அரசின் நற்பெயர் கெட்டுவிடும் என்று எண்ணுகிறார்கள் என்றும் கூறினார்.
ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் உரையாற்றினார். ஜனாதிபதி உரையில் ஏற்கனவே கூறப்பட்டதே பலமுறை மீண்டும் மீண்டும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பட்ஜெட்டில் இளைஞர்களுக்கு எந்த ஒரு திட்டமும் அறிவிக்கப்படவில்லை என்றார்.
பாஜக ஆளும் மாநிலங்களில் சிறுபான்மையினர் மீதான தாக்குதல் அதிகரித்துள்ளதாக லோக்சபாவில் திமுக எம்பி கனிமொழி பேசினார். மத்திய அரசும் மாநில அரசும் காப்பாற்றும் என்ற நம்பிக்கையில் கும்பமேளாவில் மக்கள் பங்கேற்றனர். ஆனால் அவர்களை யாரும் காப்பாற்றவில்லை என்றும் சொன்னார். குற்றவாளிகளின் கூடாரமாக திகழும் திமுகவினர் தங்கள் மீதான களங்கத்தை மறைக்க அதிமுக மீது பழி போட்டு நடந்த பிரச்சனையை திசை திருப்புவது வாடிக்கையாகிவிட்டது என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறினார். திமுகவில் அண்டி பிழைக்கும் ரகுபதி போன்றவர்களுக்கு அதிமுகவை குறை கூற எந்த அருகதையும் இல்லை என்றும் சொன்னார். மத்திய அரசு எந்த திட்டத்தை செயல்படுத்தினாலும் அதனை குறை கூறுவதையே வாடிக்கையாக வைத்துக் கொண்டு அரசியல் செய்து வருவதுதான் திராவிட மாடல் திமுக அரசு என நடிகர் சரத்குமார் சொன்னார். தொண்டர்கள் அனைவரும் மத்திய அரசின் திட்டங்களை மக்களுக்கு எடுத்துக் கூறி இப்போதே தேர்தல் பணியாற்ற தொடங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
PCR சம்பவத்தில் தொடர்புடைய சந்துருவின் வீடியோ விவகாரம் முழுக்க முழுக்க திமுக மற்றும் RS பாரதியின் திரைக்கதை, வசனம், இயக்கம் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார்.
ஏழாவது முறையாக ஆட்சி அமைப்போம் என்ற திமுகவின் கனவு வரும் தேர்தலில் பலிக்காது என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கூறினார். தமிழக அமைச்சரவை கூட்டம் வரும் 10ஆம் தேதி கூடுகிறது. சென்னை தலைமை செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் காலை 11 மணிக்கு அமைச்சரவை கூட்டம் கூட இருக்கிறது. இந்த கூட்டத்தில் 2025-26 ஆண்டுக்கான பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய திட்டங்கள் குறித்து ஆலோசிக்க வாய்ப்புள்ளது.
தமிழக கவர்னர் ரவி அரசியல் சாசனத்திற்கு எதிராக செயல்படுவதாகவும் அவரை திரும்பப் பெறக் கோரியும் வழக்கறிஞர் ஜெயசுகின் என்பவர் சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருந்தார். இது தொடர்பான வழக்குகள் விசாரணையில் உள்ளதை சுட்டிக்காட்டி இந்த மனுவை தள்ளுபடி செய்வதாக சுப்ரீம் கோர்ட் உத்தரவில் தெரிவித்தது.
மதுரையில் 144 தடை உத்தரவு உள்ள நிலையில் திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி 300க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். படிக்கட்டு இல்லாமல் மலை மீது ஏறிவிடக்கூடாது என்பதற்காக 100க்கும் மேற்பட்ட பேரிகார்டுகள் கொண்டு மலையை சுற்றி தடுப்பு வேலி அமைக்கப்பட்டுள்ளது.
மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளத்தை தொடர்ந்து GPS நோய் தொற்றால் சென்னை எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுவன் பலியானான். திருவூரில் மருத்துவ குழுவினர் பரிசோதனை செய்கின்றனர்.
எத்தனை பேர் கூட்டணி அமைத்தாலும் திமுக வெற்றியை தடுக்க முடியாது என மாங்காட்டில் நடந்த பொது விருந்தில் கலந்து கொண்ட அமைச்சர் ராஜகண்ணப்பன் பேசினார். தென்காசி மாவட்ட புதிய பாஜக தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள ஆனந்த ஐயாசாமி அறிமுக விழாவில் நடிகர் சரத்குமார் கலந்து கொண்டார். தென்காசி தொகுதியில் போட்டியிடுவீர்களா என்ற கேள்விக்கு நான் மீண்டும் போட்டியிடுவேனா என்பது குறித்து பாரதிய ஜனதா தலைமைதான் முடிவு செய்யும் என சரத்குமார் சொன்னார்.
மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கை பாரபட்சமானது. ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என அமைச்சர் MRK Panneerselvam விமர்சித்துள்ளார். தமிழகத்துக்கு எந்தவித ஒதுக்கீடும் செய்யவில்லை என்றார்.
தமிழகத்தில் பாரதிய ஜனதா சார்பில் எந்த போராட்டத்திற்கும் திமுக அரசு அனுமதி மறுக்கின்றது. தமிழகத்தில் நடப்பது ஆங்கிலேயர்கள் ஆட்சியா அவுரங்கசீப் ஆட்சியா என்ற அளவிற்கு அவசர நிலை ஆட்சி போல நடைபெறுவதாக பாரதிய ஜனதா மாநில பொதுச் செயலாளர் ராமஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டினார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் கோர்ட் உத்தரவுக்காக காத்திருக்கிறேன், கோர்ட்டின் நல்ல தீர்ப்பு வரும் என எதிர்பார்க்கிறேன் என அவர் கூறினார்.
பெரியாரை விமர்சனம் செய்யவில்லை, எதிர்க்கவில்லை, இழிவுபடுத்தவில்லை. ஆனால் 60 ஆண்டு காலமாக பெரியாரை வைத்து அரசியல் செய்த நீங்கள் இப்போது அதே பெரியாரை வைத்து நாம் தமிழர் கட்சி அரசியல் செய்யும் போது ஏன் பயப்படுகிறீர்கள் என சீமான் கேள்வி எழுப்பினார். முதல்வர் பதவியா, திமுகவின் வீழ்ச்சியா, எது பெரிது என பழனிசாமி மற்றும் விஜய் முடிவு செய்ய வேண்டும் என தினகரன் கேள்வி கேட்டுள்ளார். தமிழகத்தில் ஒரு ஏடிஜிபியே புகார் கொடுக்கும் அளவுக்கு சட்டம் ஒழுங்கிய நிலை இருக்கிறது என அவர் கூறினார். முருக பக்தர்களை ஒடுக்க 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது அராஜகத்தின் உச்சம். தமிழகத்தில் சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா, காட்டாட்சி நடக்கிறதா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக வானதி கேள்வி எழுப்பியுள்ளார்.
தமிழகத்தில் உடான் திட்டத்தின் கீழ் புதிதாக 5 விமான நிலையங்கள் அமைக்கப்படும் என மத்திய அரசு கூறியுள்ளது. அரக்கோணம், செட்டிநாடு, சோழவரம், சூலூர், உளுந்தூர்பேட்டையில் விமான நிலையம் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சத்தீஸ்கரின் கான்கர் மாவட்டத்தில் மறைந்திருந்த நக்சலைட்டுகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை வெடித்தது. இந்த என்கவுண்டரில் ஒரு நக்சலைட் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். மேலும் சுட்டுக் கொல்லப்பட்ட நக்சலைட் உடல் மற்றும் ஒரு துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளது.
கும்பமேளாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல மனுவை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் இது எதிர்பாராத விபத்து என கருத்து தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஏற்கனவே நீதி ஆணையம் அமைக்கப்பட்டுவிட்டது. இதுகுறித்து அலகாபாத் ஹைகோர்ட்டை அணுகலாம் என கூறி நீதிபதி சஞ்சீவ் கண்ணா மனுவை தள்ளுபடி செய்தார். பார்லிமெண்ட் லோக்சபா இன்று காலை கூடியதும் மகா கும்பமேளா உயிரிழப்புகள் உள்ளிட்ட விவகாரங்களை விவாதிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் கூச்சல் குழப்பம் நிலவியது. அதேபோல் ராஜ்யசபாவில் அமளியில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் வெளிநடப்பு செய்தனர்.
யமுனை தண்ணீரை கெஜ்ரிவால் குடிக்க வேண்டும், பின்னர் அவரை மருத்துவமனையில் வந்து பார்க்கிறேன் என காங்கிரஸ் எம்பியும் எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். பிரதமர் மோடிக்கும் கெஜ்ரிவாலுக்கும் இடையே எந்த வித்தியாசமும் இல்லை என அவர் கூறினார்.
கடந்த ஆண்டு டிசம்பரில் நான் அமெரிக்கா சென்றது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் வேண்டுமென்றே பொய்யான தகவலை பரப்பியுள்ளார் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொன்னார். இந்த தவறான தகவல்கள் நம் நாட்டின் சர்வதேச மரியாதைக்கு பங்கம் விளைவிக்கும் என எச்சரிக்கிறேன் என்றும் கூறினார்.
நாட்டில் விற்பனையாகும் மருந்து மாத்திரைகள் தரமானவையா என்பது குறித்து மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் தொடர் ஆய்வுகளை செய்கிறது. தவிர போலி மருந்துகளும் கண்டறியப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. 135 மருந்துகள் தரமற்றவை என கண்டறியப்பட்டுள்ளது. மகா கும்பமேளாவில் வசந்த பஞ்சமி தினத்தில் ஏராளமான பக்தர்கள் புனித நீராடி வருகின்றனர். பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கூட்டத்தினரை கட்டுப்படுத்த அனைத்து இடங்களிலும் கூடுதல் துணை ராணுவப் படையினர் மற்றும் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
சென்னை திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் 63 நாயன்மார்களில் ஒருவரான ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு குரு பூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது. சிறுதாவூர் கிராமத்தில் அமைந்துள்ள 150 ஆண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ பாலாட்டம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னர்களின் குலதெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயிலில் 20 ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. திரளான மக்கள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த அக்ரஹார மலையில் உள்ள ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் பிரம்மாண்டமாக நடந்தது. ஹெலிகாப்டர் மூலம் கோவில் கோபுரத்தில் பூக்கள் தூவப்பட்டது. சுமார் 30,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மன் கோயில் முளைக்கொட்டு திண்ணை கும்பாபிஷேகம் விமரிசையாக நடைபெற்றது. அண்ணா நகரைச் சேர்ந்த பள்ளிவாசல் ஜமாத் சார்பில் இஸ்லாமியர்கள் பழங்கள் சீர்வரிசை தட்டுகளுடன் வருகை தந்து கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் இஸ்லாமிய பெண்களும் கலந்து கொண்டு அம்மனை வழிபாடு செய்தனர்.
தஞ்சையை அடுத்த புன்னைநல்லூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் வரும் 10ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இன்று விக்னேஸ்வர பூஜை, தன பூஜை, ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், பூர்ணாஹூதி ஆகியவை நடைபெற்று கும்பாபிஷேக விழா தொடங்கியது.
வேலூர் மாவட்டம் வேலப்பாடியில் உள்ள வரதராஜ பெருமாள் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் ஆலய சப்ரோக்ஷண மகா கும்பாபிஷேக விழாவானது நடந்தது. இவ்விழாவில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கார்த்திகேயன், நந்தகுமார், மேயர் சுஜாதா உள்ளிட்டோரும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாநகரம் திண்டிவனம் சாலை சகாய நகரில் எழுந்தருளியுள்ள 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ வேடியப்பன் ஆலய கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடந்தது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ அறம் வளர்த்த நாயகி சமேத ஐயாரப்பர் கோயிலில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு விழா இன்று நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் சிறுமங்கலம் கிராமத்தில் உள்ள கோதண்டராமர் கோவில் கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடந்தது. ஈரியூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மத்திய அரசு வெளியிட்ட பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக திமுக குற்றம் சாட்டியுள்ளது. மத்திய அரசை கண்டித்து வரும் 8ஆம் தேதி கண்டன பொதுக்கூட்டம் நடத்தவுள்ளதாக திமுக அறிவித்துள்ளது.
சட்டவிரோத கனிம கொள்ளைக்கு எதிராக புகார் அளித்த ஜெகபர் அலி லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைதாகியுள்ள குவாரி உரிமையாளர்கள் உட்பட 5 பேரையும் 3 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி போலீசாருக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதியில் உள்ள ஆதிதிராவிடர் நல பெண்கள் மேல்நிலைப்பள்ளி விடுதிக்குள் சில இளைஞர்கள் புகுந்து மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்து வந்தனர். இந்நிலையில் அப்பகுதி மக்கள் அரக்கோணம் மேல்நிலைப்பள்ளி மற்றும் விடுதியில் பாலியல் தொல்லை கொடுத்த நபரை பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த காவனூர் கிராமத்தில் 4ஆம் ஆண்டு எருதுவிடும் திருவிழா இன்று நடந்தது. திருவிழாவில் 200க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டது. முதல் பரிசாக 1 லட்சம், இரண்டாவது பரிசாக 75,000-உம், மூன்றாவது பரிசாக 50,000-உம் வழங்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி அடுத்த சேதுக்கரை கடல் பகுதியில் சோதனையில் ஈடுபட்ட போலீசார் இலங்கைக்கு கடத்த இருந்த 945 கிலோ பீடி இலைகளை பறிமுதல் செய்தனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட 2 வாகனங்களை பறிமுதல் செய்த போலீசார் தப்பி ஓடியவர்களை தேடி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நியூ டவுன் ரயில்வே தண்டவாளம் பகுதியில் ஒருவர் துண்டை விரித்து வீட்டில் உறங்குவதைப் போல் படுத்திருந்தார். அவரை அங்கிருந்த இளைஞர்கள் வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தினர். இதுகுறித்து ஜோலார்பேட்டை ரயில்வே காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் பகுதியைச் சேர்ந்த குமார் என்பவர் நாட்றம்பள்ளி அருகே சுப நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு பைக்கில் திரும்பிய நிலையில் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் பைக் மீது கார் மோதிய விபத்தில் இறந்தார். கார் ஓட்டுநரை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி அவரது உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஜோலார்பேட்டை ரயில்வே சந்திப்பில் சங்கமித்ரா ரயிலில் ஏற முயன்ற மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த உப்லவ் மேத்தா என்பவர் நடைமேடைக்கும் ரயில் பெட்டிக்கும் இடையே சிக்கிக் கொண்டார். இதனை கவனித்த ரயில்வே தலைமை காவலர் செல்வகுமார் துரிதமாக செயல்பட்டு ரயிலில் சிக்கிக் கொண்டு தவித்த உப்லவ் மேத்தாவை உடனடியாக மீட்டார். திருப்பத்தூர் அடுத்த வெங்களாபுரம் அரசு ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி எதிரே ஊராட்சி நிர்வாகத்தால் தோண்டப்பட்ட கழிவுநீர் கால்வாய் தற்போது வரை மூடப்படாத காரணத்தால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டது. கழிவுநீர் கால்வாயை சரி செய்ய வலியுறுத்தி பள்ளி மாணவர்கள், பெற்றோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருச்செந்தூர் பாத யாத்திரைக்கு தைப்பூசத்திற்கு செல்லும் பக்தர்கள் சாதி கொடி, சாதி உடைகளை அணிந்து செல்ல தடை விதிக்குமாறு இந்து மகாசபா சார்பில் நெல்லை கலெக்டரிடம் மனு அளிக்கப்பட்டது.
காஞ்சிபுரம் அருகே செவிலிமேடு ஜெம்நகர் பகுதியில் உள்ள மதுக்கடையை இடமாற்றம் செய்ய எதிர்ப்பு தெரிவித்து மதுப்பிரியர்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மனு அளித்தனர்.
திருவாரூர் மாவட்ட 33வது கலெக்டராக மோகனச்சந்திரன் இன்று பதவியேற்றுக் கொண்டார். திருவாரூர் கலெக்டராக இருந்த சாருஸ்ரீ இடமாற்றம் செய்யப்பட்டு அவருக்கு பதிலாக சிவசவுந்தரவள்ளி பொறுப்பேற்பார் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது திருவாரூர் மாவட்ட 33வது கலெக்டராக மோகனச்சந்திரன் பொறுப்பேற்றுள்ளார்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பேருந்து நிலையத்திற்கு அருகில் உள்ள அரசு டாஸ்மாக் மதுபான கடை 12:20 மணி வரை திறக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த மதுப்பிரியர்கள் டாஸ்மாக் கடையின் முன்பக்க கேட்டை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் பரமன்பச்சேரியில் சோமசுந்தரம் காஞ்சனாதேவி தம்பதியின் 2 வயது மகள் சபீனா பானு துணி துவைக்க நீர் நிரப்பி வைத்திருந்த அண்டாவில் மூழ்கியிருந்தாள். பசுவந்தனை போலீசார் விசாரிக்கின்றனர். திருச்சி மாவட்டம் முசிறியில் காலை நேரத்தில் நிலவும் கடும் பனிப்பொழிவு காரணமாக வாகனங்களில் செல்பவர்கள் முகப்பு விளக்கை எரியவிட்டுச் சென்றனர். காலை 7 மணி ஆன நிலையிலும் கூட பனிப்பொழிவு நிலவி வரும் சூழல் ஏற்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் தமிழக கேரள எல்லை இடைக்கோடு பகுதி அரசு தொடக்கப்பள்ளியின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக புத்தன் சந்தை சந்திப்பு பகுதியிலிருந்து சுடர் ஜோதி பேரணி நடைபெற்றது. பேண்ட் வாத்தியம் முழங்க மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர் தேசிய கொடி ஏந்தி பேரணியில் கலந்து கொண்டனர். புற்றுநோய் ஆராய்ச்சிக்காக நாட்டின் முதல் புற்றுநோய் மரபணு தரவுத்தளத்தை சென்னை IIT இயக்குநர் காமக்கோட்டி அறிமுகம் செய்து வைத்துள்ளார். கேரள மருத்துவ கழிவு விவகாரத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களை திரும்ப ஒப்படைக்க முடியாது என கூறி மனுவை தள்ளுபடி செய்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவிட்டுள்ளது. வேங்கை வயல் வழக்கில் சிபிசிஐடி போலீஸ் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையை புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. வழக்கு வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்திலிருந்து நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. இது வன்கொடுமை வழக்கு இல்லை என்பதால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த வாரம் தமிழகம் வர திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாம்பன் பால திறப்பு விழாவில் பங்கேற்று புதிய பாம்பன் பாலத்தை நாட்டிற்கு அர்ப்பணிக்க உள்ளார். 15,000 கோடி ரூபாய்க்கான முடிவுற்ற திட்டப் பணிகளையும் பிரதமர் தொடங்கி வைக்க உள்ளதாக கூறப்படுகிறது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான பட்டணம், புதுப்பாளையம் உள்ளிட்ட பகுதியில் அதிகாலையில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமம் அடைந்தனர். வாகனங்கள் ஓட்ட முடியாமல் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு சென்றனர். பொள்ளாச்சி அருகே 4 வழிச்சாலையில் சாலையோரம் இருந்த இரும்பு தடுப்பு கம்பி மீது ஆம்புலன்ஸ் மோதி கவிழ்ந்தது. இந்த விபத்தில் 2 பேருக்கு காயம் ஏற்பட்டது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் ஆசாத் தெருவில் NIA சோதனை அதிகாரிகள் பாபா பக்ருதீன் என்பவர் வீட்டில் சோதனைகளில் ஈடுபட்டனர். ஏற்கனவே இவரது வீட்டில் கடந்த 2019ஆம் ஆண்டு செப்டம்பர் 16 NIA சோதனையானது நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் முதல்வர் அண்ணாதுரையின் 56வது நினைவு நாளை முன்னிட்டு தஞ்சாவூரில் திமுக, அதிமுக கட்சியினர் ஊர்வலமாக புறப்பட்டு அண்ணாதுரையின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
கடந்த மாதம் 8ஆம் தேதி எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையால் கைதான காரைக்காலைச் சேர்ந்த மீனவர்களில் 9 பேரை இலங்கை நீதிமன்றம் விடுவித்தது. சென்னையில் 22 கேரட் தங்கம் விலை ஒரு கிராமுக்கு 85 ரூபாய் குறைந்து கிராம் 7,705 ரூபாய்க்கும், ஒரு சவரனுக்கு 680 ரூபாய் குறைந்து 61,640 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் வெள்ளி விலை மாற்றமின்றி ஒரு கிராம் 107 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அண்ணாதுரை நினைவு நாளை முன்னிட்டு மெரினா கடற்கரையில் உள்ள நினைவிடத்தில் முதல்வர் ஸ்டாலின் மலர் வளையம் வைத்தும் மலர்களை தூவியும் மரியாதை செலுத்தினார். தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளின் எண்ணிக்கை விரைவில் 90ஆக உயர்த்தப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் தற்போது தேசிய நெடுஞ்சாலைகளில் 72 சுங்கச்சாவடிகள் உள்ளன.
சோழிங்கநல்லூர் அடுத்த கானாத்தூரில் பெண்களை இளைஞர்கள் காரில் துரத்திய விவகாரம் தொடர்பாக புதிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. 1 கிலோமீட்டர் தொடர்ந்து பெண்கள் வந்த காரை மோதுவது போல காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. பெண்கள் தப்பிக்க சென்ற போதும் அவர்கள் சாலையை வழிமறித்து நின்ற காட்சிகளும் உள்ளன.
ஆந்திராவில் கணவனை பிரிந்து காதலனுடன் வசிக்கும் பெண்ணின் குழந்தைகளை செல்போன் சார்ஜர் வயரால் கடுமையாக தாக்கிய காதலனை போலீசார் கைது செய்தனர். பொன்னேரியில் மண்பாண்டம் தயார் செய்யும் தொழிலாளியின் வீட்டின் பூட்டை உடைத்து 7 சவரன் நகை 10,000 ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் குறித்து விசாரணை நடக்கிறது.
கோவையில் மும்பையிலிருந்து கூரியர் மூலம் வரவழைத்து போதை மாத்திரை விற்பனை செய்த 3 பேரை போலீசார் கைது செய்தனர். 3 பேரிடம் விசாரணை நடக்கிறது.
ராமநாதபுரம் திருப்புல்லானி அடுத்த சேதுக்கரை கடல் பகுதியில் கியூ பிரிவு போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது டூவீலரில் கொண்டு செல்லப்பட்ட ரூபாய் 50 லட்சம் மதிப்பிலான 945 கிலோ பீடி இலைகள், 2 வாகனங்களை பறிமுதல் செய்தனர்.
சக்தி வாய்ந்த நாடுகள் பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்திலும் சீனா இரண்டாவது இடத்திலும் உள்ளன. இந்தியா 12ஆம் இடத்தில் உள்ளதாக போர்ப்ஸ் பட்டியலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் ஜெனின் அகதிகள் முகாம் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 20 கட்டிடங்கள் தரைமட்டமானது. ஜெனின், துல்கரிம் மற்றும் தமுன் பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சண்டை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் பலஸ்தீனிய பயங்கரவாதிகள் 50 பேர் கொல்லப்பட்டனர் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. அயர்லாந்தில் கார்லோ நகருக்கு அருகில் உள்ள கிரேகுவினாஸ்பிடோகே என்ற இடத்தில் கருப்பு நிற ஆடி A6 car மரத்தில் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் செர்குரி சுரேஷ் சௌத்ரி மற்றும் பார்கோ சித்தூரி ஆகிய 2 இந்திய மாணவர்கள் இறந்தனர். மேலும் இருவர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவதாக அயர்லாந்து போலீசார் உறுதி செய்தனர்.
அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தின் மிகப்பெரிய நகரமான ஹவுஸ்டனில் ஜார்ஜ் புஷ் விமான நிலைய ஓடுதளத்தில் சென்று கொண்டிருந்த விமானத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டதால் பயணிகள் பீதியடைந்தனர். தீயணைப்பு வாகனங்கள் மூலம் தீ உடனடியாக அணைக்கப்பட்டது. இதனால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இதில் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை.
கனடாவில் உற்பத்தியாகும் எந்த பொருட்களும் எங்களுக்கு தேவையில்லை, எங்களிடம் ஆற்றல் இருக்கிறது என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். நாங்கள் சொந்தமாக உருவாக்குவோம், எங்களுக்கு தேவையான அளவை விட அதிகமாக வைத்திருப்போம். கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக உருவாக்குவோம் என அவர் கூறினார். இந்தோனேஷியாவின் மேற்கு ஜகர்தாவில் சனாதன தர்ம ஆலயம் என்ற பெயரில் பிரம்மாண்ட முருகன் கோயில் கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடந்தது. கும்பாபிஷேகத்தில் வீடியோ கான்பரன்ஸ் முறையில் பிரதமர் மோடி பங்கேற்றார். முருகனுக்கு அரோகரா சொல்லி உலகம் முழுதும் உள்ள முருக பக்தர்களை மோடி வாழ்த்தினார். உலக சாம்பியன் குகேஷை வீழ்த்தி டாடா ஸ்டீல்ஸ் செஸ் தொடரை பிரக்யானந்தா வென்றார். விஸ்வநாதன் ஆனந்திற்கு பின் இத்தொடரை வெல்லும் நபர் என்ற பெருமையை பெற்றார். பிரக்யானந்தாவை பல்வேறு தரப்பினர் பாராட்டி வருகின்றனர்.
இசையில் சிறந்து விளங்கும் இசைக்கலைஞர்களை பெருமைப்படுத்தும் விதமாக 67வது கிராமி விருது விழா நடந்து வருகிறது. இதில் அமெரிக்காவைச் சேர்ந்த இந்திய வம்சாவளியான சந்திரிகா டண்டானின் திரிவேணி என்ற album new age ambient or chant album பிரிவில் விருதை பெற்றது.
கேரளாவை பூர்வீகமாக கொண்ட நடிகை பார்வதி நாயர் பிறந்து வளர்ந்தது எல்லாம் துபாயில்தான். மாடலிங்கில் அதிக ஆர்வம் கொண்ட இவர் தமிழில் என்னை அறிந்தால், நிமிர், கோடிட்ட இடங்களை நிரப்புக உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். இவருக்கு இப்போது திருமணம் நிச்சயமாகி உள்ளது. சென்னையை சேர்ந்த தொழிலதிபர் ஆஸ்ரித் அசோக் என்பவருடன் நிச்சயதார்த்தம் நடந்துள்ளது. என் வாழ்வில் புதிய அத்தியாயம் துவங்குகிறது என தெரிவித்துள்ளார் பார்வதி. நடிகர் நாக சைதன்யாவை பிரிந்த சமந்தா முன்பை விட சினிமாவில் அதிக ஈடுபாட்டுடன் நடித்து வருகிறார். இயக்குனர் ராஜ் நடிமுரு மற்றும் கிருஷ்ணா டிகே இருவரும் ராஜ் டிகே என்ற பெயரில் சில படங்களையும் வெப் தொடர்களையும் இயக்கியுள்ளார்கள். அதில் ஃபேமிலி மேன், சிட்டாடல் ஆகிய தொடர்களில் சமந்தா நடித்துள்ளார். அப்போது சமந்தாவுக்கும் ராஜ் நடிமுருக்கும் காதல் மலர்ந்ததாக சொல்கிறார்கள். நடிகை சோபிதாவை நாக சைதன்யா திருமணம் செய்துவிட்ட நிலையில் சமந்தாவும் இன்னொரு திருமணம் செய்வாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். இசையமைப்பாளர் மற்றும் நடிகராக பிஸியாக வலம் வரும் ஜி.வி. பிரகாஷ் கிங்ஸ்டன் எனும் அவரது 25வது படத்தில் நடித்துள்ளார். இதன் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் பேசிய அவர், கமல் போன்ற தயாரிப்பாளர்கள் வெற்றி பெற்றால் மீண்டும் சினிமா எடுப்பார்கள். அதனால் அவர் தயாரித்த அமரன் படம் வெற்றி பெற விரும்பினேன். கமலுக்கு என் மீது அன்பும் அக்கறையும் உண்டு. ஒரு போராட்டத்திற்கு நான் குரல் கொடுத்த போது என்னை கூப்பிட்டு ரொம்ப தைரியமா பண்றீங்க, உங்கள் அரசியல் பார்வை ரொம்ப பிடித்துள்ளது என பாராட்டினார் என்றார். சிவபக்தர் கண்ணப்பரின் வாழ்க்கையை தழுவி தெலுங்கில் உருவாகி வரும் பிரம்மாண்ட சரித்திர புராண படம் கண்ணப்பா. இவரது ரோலில் விஷ்ணு மஞ்சு நடிக்க முகேஷ்குமார் சிங் இயக்குகிறார். முக்கிய வேடங்களில் காஜல் அகர்வால், பிரீத்தி முகுந்தன், சரத்குமார், மோகன் பாபு ஆகியோர் நடிக்க சிறப்பு வேடத்தில் மோகன்லால், அக்ஷய்குமார் நடித்து வருகின்றனர். இவர்களுடன் ருத்ரா எனும் வேடத்தில் பிரபாஸ் நடித்துள்ளார். இவரின் அறிமுக போஸ்டரை வெளியிட்டுள்ளனர். ஏப்ரல் 25 பன்மொழிகளில் பேன் இண்டியா படமாக வெளியாகிறது.
வாமனன், என்றென்றும் புன்னகை, மனிதன், இறைவன் போன்ற படங்களை இயக்கியவர் அகமது. ரவி மோகனை வைத்து ஜனகணமன என்ற படத்தை இயக்க இருந்தார். ஆனால் இந்த படம் பற்றிய எந்த தகவலும் இல்லை. இந்நிலையில் சிவகார்த்திகேயனை சந்தித்து ஒரு கதை கூறியுள்ளார் அகமது. கதையும் பிடித்துள்ளதால் இதில் நடிக்க சம்மதம் சொல்லியுள்ளார் சிவகார்த்திகேயன். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவர் சிம்பு. இன்று தனது 43வது பிறந்த நாளை கொண்டாடினார். அதை முன்னிட்டு அவரது 49வது படத்தின் அறிவிப்பு வெளியானது. பார்க்கிங் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இந்த படத்தை இயக்குகிறார். அடுத்து அவரின் 50வது படம் வெளியானது. இதை தேசிங்கு பெரியசாமி இயக்குகிறார். அட்மன் சினி ஆர்ட்ஸ் நிறுவனம் சார்பில் சிம்புவே தயாரிக்கிறார். கமல் தயாரிப்பில் உருவாகியிருந்த இந்த படம்தான் இப்போது சிம்பு தயாரிக்க உருவாகிறது. தமிழகம் வந்துள்ள ரஷ்ய நடன கலைஞர்கள் சென்னையில் இசையமைப்பாளர் இளையராஜாவை அவரது ஸ்டுடியோவில் சந்தித்தனர். பின்னர் அவர் இசையமைத்த மீரா படத்தில் வரும் ஓ பட்டர்ஃப்ளை, சொல்ல துடிக்குது மனசு படத்தில் வரும் பூவை செம்பூவை பாடல்களுக்கு தங்களது நேர்த்தியான நடனத்தால் கவர்ந்தனர். இந்த வீடியோவை பகிர்ந்து ரஷ்ய நடன கலைஞர்களுக்கு நன்றி. அவர்களின் நடனம் நளினமாக, உணர்வு பூர்வமாக, இதயத்தை தொடுமிதமாக, வசீகரிக்கக்கூடியதாக இருந்தது என இளையராஜா குறிப்பிட்டுள்ளார்.